ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். அக்ஷய லக்கண பத்ததி ஜோதிட முறையை அறிமுகப்படுத்திய முனைவர் ஐயா Podhuvudaimoorthy அவங்க கிட்ட ஜோதிடத்தை பத்தின தெரிந்த தெரியாத நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு மனிதனுக்கு ஜோதிடம் அப்படின்னு சொன்னாலே ஜாதகம்.
ம்
இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஜோதிடம் பார்க்கணும்னா இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் பார்க்கணும், நம்மளுக்கு நேரம் எப்படின்னு பார்க்கணும், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை எடுத்துட்டு பக்கத்தில் இருக்க ஜோதிடரை பார்க்க போவோம். யாரு போனாலும் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவோம், நட்சத்திரம் என்ன, ராசி என்ன அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
யாராவது ஒருத்தவங்க தான் லக்கணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
ஸோ லக்கணம் அப்படின்னு சொல்லும்போது வர சந்தேகம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு அவங்க ஜாதகத்துல ஒரே லக்கணம் தான் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம்.
ம் ம்
நான் கூட ஒரு லக்கணம் தான் இருக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா லக்கணம் மாறும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அது எப்ப மாறும், எப்படி மாறும், அது மாறுறதுனால மனிதனுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும்?
எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்கிறது இல்லை இல்லை ஏன்னா ஒரே லக்கணத்தில் பிறந்தவங்க, நீங்களும் மேஷ லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, நானும் மேஷ லக்கணத்தில் பிறந்திருப்பேன்.
ம்
உங்களுக்கும் ஒரு தசை நடந்திருக்கும், எனக்கும் ஒரு தசை நடந்திருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இல்லை இல்லை மேஷ லக்கணத்திலே ஒரு நூறு பேர் பார்த்தா நூறு பேரும் மேஷ லக்கணத்தில் இல்லை.
ம் ம்
அப்போ வயசுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறுது அப்படிங்கிறது தான். நான் லக்கணத்தை நகர்த்தவே இல்லை, லக்கணங்கிறது அப்படியே தான் இருக்குது.
சரி.
ஆனால் அச்சய லக்கணம்னு சொல்லி கூடுதலாக என்ன பண்ணுறேன், பிறப்போட வயது இருக்குல்ல, வயதுக்கு தகுந்த மாதிரி இந்த லக்கணம் நகர்த்துறேன். ALP லக்கணம்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம். அச்சய லக்கணம், அதான் வயதோட்ட லக்கணம்னு சொல்லி.
ம்
இது என்னென்னா, நம்ம பத்து வயசில் ஒரு விஷயத்தை பிடிச்சிருக்கோம், இருபது வயசில் ஃப்ரெண்ட்ஸு தான் பிடிச்சிருக்கோம். பத்து வயசில் எங்கள் அப்பாவை தவிர எனக்கு உலகமே கிடையாது, இருபது வயசில் என் ஃப்ரெண்ட்ஸை தவிர உலகமே கிடையாது, முப்பது வயசில் என் கூட வேலை பார்க்குறவங்க தான் என் ஃப்ரெண்ட், என் உலகம் இருக்கும்.
கண்டிப்பா.
நாற்பது வயசில் என் மனைவி மக்கள், என் பொண்டாட்டி, என் பிள்ளை குட்டி தான் உலகமாக இருக்கும். ஐம்பது வயசில் என்னோடய உறவுகள் எல்லாம் உலகமாக இருக்கும். அறுபது எழுபது வயசில் எல்லாமே விரக்தி நிலைக்கு வரும். எழுபது எண்பது வயசில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, காலம் கடந்து நினைவுகளோடு வாழ்வோம். இப்படி தான் வாழ்க்கை.
ஆமா ஆமா, அதான் வாழ்க்கை.
இது அதே மேஷ லக்கணத்தில் இது ஏன் இவ்வளோ தூரம் நம்ம நம்ம தசாபதிகள் எடுத்தால் கூட அப்போ வயதோட்ட லக்கணம், லக்கணம்ங்கிறது வயதுக்கு ஏற்ப மாறும். ஒரு பத்து வயசில் உங்கள் அப்பா பிடிச்சிருக்கும், இருபது வயசில் உங்கள் அப்பா பிடிச்சிருக்குமான்னு பிடிச்சிருக்காது. ஏன்னா நீ இப்படி பண்ணாத, நீ இதை செய்யாத, நீ இப்படி படி, இப்படி படிக்காத இப்படின்னு நமக்கு அறிவுரை சொன்னால் யாருக்குமே அது பிடிக்காது இல்லை.
ஆ
அப்போ நான் என்ன சொல்கிறேன், அதே லக்கணம் மேஷ லக்கணத்து ஒம்பதில் குரு சூப்பர், அப்பா உங்கள் அப்பா ரொம்ப தங்கமானவர்ப்பா அப்படிம்பீங்க.
ம்
அதே ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனியாக வருவார். எங்கள் அப்பா என்னென்ன எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கு, நச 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 நசன்னு பேசுகிறாரு அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு வாழ்க்கை.
ம்
என்னடா அது, நல்லா தானே இருந்தது, எங்கள் அப்பா சூப்பராக இருந்தார். அதே மிதுன லக்கணம் எங்கள் அப்பா, எங்கள் அப்பா போன ரொம்ப போன பத்து போ கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தாங்க. எங்கள் அப்பா ரொம்ப போட்டு பாடாப்படுத்துகிறாரு, என்னென்னே தெரியல, எனக்கே எங்கள் அப்பா எதிரி மாரி தோணுது. அதே கடகலக்கணம் வந்துச்சு அப்படின்னு, பரவாயில்ல எங்கள் அப்பா நல்லா புரிஞ்சுக்கிட்டார், இப்போ நான் நல்லா செட்டில் ஆகிட்டேன், நான் நல்லா படித்தேன், நல்லா வேலைக்கு வந்தோடனே பரவாயில்லையே, நான் சொன்னது மீறி இதை செஞ்சால் செஞ்சுருக்காங்க, நல்லா பரவாயில்லையே. அப்போ கடகலக்கணம் வரும்போது ஒன்பதாம் தேதி குருவாக வந்துடும். அதே சிம்ம லக்கணம் ஒன்பதாம் தேதி செவ்வாய். அப்படியே எதிரியும் பொதிரியும் எப்படி என்னென்ன இத்தனை அறுபது வயசில் போய் என்னப்பா சண்டை போட்டு நிற்கிறீங்க அப்பா பிள்ளையும், நாற்பது வயசில் பத்து வயசில் இருபது வயசு முப்பது வயசுலாம் ஓடிடுவாங்க.
ஆ ஆ
ஒரு ஐம்பது அறுபது வயசு வந்தோடனே சண்டை போட்டுவாங்க அப்பா பிள்ளை. ஏன் இப்போ இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? அதுக்கு மேலே இருக்கு பாருங்க. அந்த Kanni லக்கணம் வரும்போது ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் புரிதலாக இருக்கும். இது எதை வேணும் பாரா, இது வேண்டாம் பாரா, இது நான் நல்லதுன்னு சொன்னால் எங்கள் அப்பா கெட்டதுன்னு சொல்லுவேன், எங்கள் அப்பா கெட்டதுன்னு சொன்னால் நான் நல்லதும்பேன். இதை வாங்கலான்னா அதை விற்றுருவோம் பாரு, விற்றா இதை வாங்குவோம் பாரு.
சரி. ம்
அப்போ எல்லாமே முரண்பட்டு இருக்கும். அப்போ என்னடா இது என்ன நடக்குதுன்னே தெரியாது. என்னடா போன வருஷம் வரைக்கும் கோவப்பட்டார், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த Kanni லக்கணம் வந்தோன்னே எங்கள் புரிஞ்சிக்கவே இல்லையே. அடுத்து துலா லக்கணம் வந்துச்சுன்னு வச்சுக்கலேன். அது என்னென்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். எங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா பண்ணுறதெல்லாம் தேவையில்லாத செலவாக பண்ணுவார். அப்போ எங்கள் அப்பா எனக்கு பிடிச்சி.
ம்
இப்படி இந்த லக்கணங்கள் மாறும்போது எங்கள் அப்பாவோட நிலை மாறுது, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் உள்ள புரிதல் நிலை மாறுது. அப்போ ஒவ்வொரு லக்கணம் மாறும்போது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃப்ரெண்டு, ஆனால் இன்றைக்கி அவனே எதிரியாக மாறுவான்.
ஓ சார், இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, லக்கணம் வந்துட்டு மாறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
இப்போ ம் ம் ம்
எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ மாறும்? இப்போ பிறக்கும்போது ஒரு லக்கணம் இருக்கும், நீங்கள் இந்த லக்கணம் இந்த ராசி இதை உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க.
மேஷ் ம் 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 <laughs>
தசாபுத்தி மாறாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லுவாங்க. இப்போ லக்கணம் எப்படி சார் மாறும்? அது எந்த நேரத்தில் மாறும்?
பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல, ஒரு கட்டத்துக்கு பத்து வருஷம்.
ம்
மேஷ லக்னத்துக்கு பத்து வருஷம், ரிஷப லக்னத்துக்கு பத்து வருஷம், நூற்றி இருபது வருஷம்.
ம்
நூற்றி இருபது வருஷத்தை நம்ம என்ன பண்ணிவிட்டோம், முந்நூற்றி அறுபது டிகிரி, மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி என்ன பண்ணிவிட்டோம், ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வயதுக்கு மூணு டிகிரி, கரெக்டாக நூற்றி இருபது வயதில் முந்நூற்றி அறுபது டிகிரி நகர்ந்துடும். பன்னெண்டு கட்டத்துக்கு இருக்குது இருக்குது.
சயின்டிஃபிக்கலாகவும் அதில் இருக்கு.
இது அப்படியே இருந்திருக்கும்.
ஆ
நீங்கள் இப்போ ஒரு இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் உங்கள்கிட்ட ஜாதகம் ஒன்றா கொடுத்தா இருபத்தோரு வயசில் நீங்கள் என்ன சொல்வீங்க, என்ன கேட்பீங்க? நீங்கள் சொல்லுங்கள். கல்யாணம் நடக்குமா, வேலைக்கு போகலாமா, ஒரு முயற்சி பண்ணுறேன் நடக்குமா?
ஆமாம் ஆமாம்
அதே தான் ஜாதகத்தில் மூணாவது லக்கணம் வரும்போது இதுதான் கேள்வி, இதுதான் படிப்பு, இதுதான் ஜோதிடம்.
ஆ ஓ
இப்போ ரெண்டாவது நீங்கள் ஒரு ஒரு ஆறு வயசு ஒரு குழந்தை ஜாதகம் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, என்ன கேட்பீங்க? இந்த பிள்ளை எப்படி பார்க்கான், எப்படி படிப்பான், இல்லை இந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, எப்படி பாரு, இது என்ன ஏதாச்சும் நடக்குமா?
எப்படி படிக்கும்? ஆ ஆ
இப்போ இது எல்லாமே இருந்துச்சு பன்னெண்டு கட்டத்துலையும். முதல் கட்டங்கிறது முதல் பத்து வருஷம் உடல் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் பேச முடியும்.
சரி.
பதினோரு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் படிப்பு சம்மந்தப்பட்ட கேள்வி தான் கேட்பான். இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் மூணாவது லக்கணம் வரும்போது அப்போ தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பால் பருவம் வயது நடக்குது, இளமை பருவம் நடக்குது.
ம்
அப்போ தான் காதலிப்பாங்க, அப்போ தான் சந்தோஷமாக இருப்பாங்க. அறுபது வயசு அங்கே சந்தோஷமாக இருப்பாங்க. மூணாவது லக்கணம் அது இருபத்தொன்னுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் அந்த திருமணத்துக்கான காலம். அந்த ஒரு டிகிரி வந்து அதை கரெக்டாக பத்து வருஷமாக இருக்குமான்னு கிடையாது.
சரி.
உங்களுக்கு பத்து வருஷம் இருக்கலாம், எனக்கு ரெண்டு வருஷம் இருக்கலாம், அவருக்கு ஒரு வருஷம் இருக்கலாம், இன்னொரு ஒரு மாதம் இருக்கலாம்.
ம்
ஒரு வருஷத்துலேயே மாறக்கூடிய லக்கணமும் இருக்குது, பத்து வருஷத்துல லக்கணம் மாறக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட மாறும். நம்ம இப்போ மாறும், அது அந்த கணக்கு இருக்குது, அதுக்கு தான் கணக்கு.
எப்படி சார் அது ஒரு வருஷத்துல எப்படி மாறும்? ஆ ஆ ஆ
நீங்கள் எப்போ பிறக்கிறீங்களோ அந்த பிறப்பு நேரத்தை வச்சுக்கிட்டு அந்த லக்கணத்தை நகர்த்திக்கிட்டே வருவோம். இப்போ அப்போ நீங்கள் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்து பத்து வருஷமாக, நீங்கள் ஒரு ஒன்பதாவது வருஷம் தான் பிறந்திருக்கீங்க, கடைசி நேரத்தில் பிறந்திருக்கீங்க.
ஓ ம்
அந்த லக்கணத்தோட கடைசி நேரத்தில் அப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த லக்கணம் உங்களுக்கு இருக்கும், மேஷ லக்கணம்.
ஓ சரி சரி.
அப்போ வந்து அடுத்த ப பதினோரு வயசு வரைக்கும் ரிஷப லக்கணம் இயங்கும், இருபத்தோரு வயசு வரைக்கும் மிதுன லக்கணம் இயங்கும். இப்படி வந்துடும் கணக்கு.
ம் ம்
நீங்கள் பிறப்பு எந்த நேரமோ அதன் அடிப்படையில் தான் அந்த நக்க லக்கணம் நகரும். இது உடனே வந்து ஒவ்வொருத்தரும் கரெக்டாக பத்து பத்து வருஷம் இருக்கும்போது எனக்கு முப்பது வயசு தான் சார் ஆகுது, நாலு கட்டம் வந்துட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கும் உள்ளார ஒரு கணக்கு இருக்குது.
ஆ, பிறந்த நேரம் நேரத்தை வச்சுதான் எல்லாம்.
பிறந்த நேரத்துலேருந்து எவ்வளோ மீதம் இருக்கோ அதுலேருந்து தான் நம்ம கணக்கு எடுக்கணும்.
ஓகே.
இப்போ ஒருத்தர் அஞ்சு பத்து வருஷம் ஒரு லக்கணம்னா அஞ்சு வருஷம் வந்து ஒரு கரெக்டாக வந்து ரெண்டு மணி நேரம் ஒரு லக்கணம், ஒரு மணி நேரம் வந்து தள்ளி பிறந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவருக்கு அஞ்சு வருஷம் தான் அங்கே இருக்கும்.
ஆமாம். ஓ
அஞ்சு வருஷம் முன்னாடி முடிஞ்சு போயிருக்கும். மறுபடியும் அதை சுற்றி வரும்போது கடைசியாக அந்த அஞ்சு வருஷம் முடியும்.
சரி.
இது ஜோதிடர்களுக்கானது. இந்த லக்கணம் வரும்போது என்னென்னா நிலைகள் மாறுதுங்கிறத நம்மளுக்கு கால்குலேஷன். இதெல்லாம் ஜோதிடர்களுக்கு வந்த விஷயம். இதில் என்னென்ன பலன் வேணும்? இருபத்தோரு வயசுல முப்பது வயசு ஒருத்தர் வர்றாரா, கல்யாணத்தை பற்றி பாரு.
ம்
எல்லாருக்கும் லக்கணத்தில் செவ்வாய் இருப்பாங்க. லக்கணத்தில் எங்கெங்கே செவ்வாய் இருக்குது? அந்த லக்கணம் தான் மாறுது இல்லை, அப்புறம் எப்படி லக்கணத்தில் ஆ ஆ நாங்கள் இல்லைன்னு சொல்கிறோம் அதை.
ஓ இல்லை, இந்த வார்த்தையை தானே சொல்லுவாங்க, லக்கணத்தில் செவ்வாய் இருக்கு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆ சரி.
அதுதான் ஆச்சரியம். ஏங்க இன்னைக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
சார் என் ஜாதகம் சுத்த ஜாதகம் சார், கல்யாணமே நடக்கல. சரி, சுத்த ஜாதகம் வந்து கல்யாணம் நடந்திருக்கணும்ல, அது ஏன் நடக்கலை?
ஆ
நீங்கள் இன்னொரு கேள்வி வைப்பீங்க, லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது அதை விட்டு நடக்கலைன்னு சொல்வீங்க.
ஆ
லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறது நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நாங்கள் அதே லக்கணத்துக்கு உங்களுக்கு உதாரணமாக ரிஷப லக்கணம்னு வச்சுக்கலாம்.
சரி.
ரிஷப லக்கணத்தை பிறந்துட்டீங்க, ரிஷப லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது, இது செவ்வாய் தோஷம்னு வச்சுங்க. இப்போ முப்பது வயசு வரும்போது சிம்ம லக்கணம் வந்துட்டு உதாரணத்துக்கு அந்த லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து எட்டில் இருக்கார், திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஏழாம் அதிபதி சனி பகவான், அவர் ரெண்டில் இருந்தால் நடக்காது, திருமணம் நடக்காது.
ம் சரி.
இது இங்கே காரணம் வேறு. நீங்கள் பலன் சொல்கிறது எப்படி தெரியுமா? லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது, அதை விட்டு திருமணம் நடக்கலை. ரிஷபத்தில் செவ்வாய் இருக்குது. ஏங்க பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே தாங்க செவ்வாய் இருக்கும்.
ம் கண்டிப்பா.
நாங்கள் அதான் சொல்கிறோம், செவ்வாய் தோஷமே ஒன்றும் கிடையாது. நீ மிருகசீச நட்சத்திரமோ இல்லை சித்திரை நட்சத்திரமோ அவிட்ட நட்சத்திரம் போனால் மட்டும் செவ்வாயை பாருங்கள், இல்லைன்னு பார்க்காதீங்க.
சிறப்பு.
அது எத்தனை வயசாக இருந்தாலும், இருபத்தி மூணு வயசாக இருந்தாலும் சரி, நாற்பத்தி மூணு வயசாக இருந்தாலும் கோவப்படுவீங்க தான்.
ஓகே.
செவ்வாய்னா கோவப்படும், புரிஞ்சிக்காமல் பேசும், அதட்ட வேகமாக பேசும், பிடிவாதமாக செய்யும், அவ்வளோதானே பெண்ணும்.
என்ன பண்ணுறோன்னு தெரியாம பண்ணுவாங்க.
அப்போ அது வந்து அது இருபத்தி மூணு வயசில் பண்ண மாட்டான், ஏன் நாற்பத்தி மூணு வயசில் பண்ண மாட்டோம்ல, ஐம்பத்தி மூணு வயசில் பண்ண மாட்டோம்ல, எண்பத்தி மூணு வயசில் பிடிவாதத்தில் எத்தனை பேர் வாழ்க்கை.
ஆ கண்டிப்பா.
அறுபத்தி மூணு வயசில் ஒரு அம்மா வந்து விவாகரத்து கேட்டாங்க.
ஆமா.
ஆச்சரியமாக இருந்துச்சு.
ஆ ஆ
என்னம்மா சொல்கிற, என்னம்மா காலம் கடந்து ஒரு ஒரு முப்பது வயசில் ஒரு பொண்ணு வந்து ஏதோ ஒரு கேட்குதுன்னா அவங்க குடும்பம் குடும்பத்தில் சண்டை இருக்கும், இருக்கும். இவ்வளோ வருஷம் வாழ்ந்துட்டீங்க. இல்லை சார், எனக்கு இப்போ வந்து நீங்கள் வந்து எனக்கு எப்போ சார் இது டைவர்ஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு எங்களுக்கு.
இப்போ நீங்கள் லக்கணத்தை பற்றி சொல்கிறனால நான் இந்த கொஷின் கேட்குறேன்.
ம்
லக்கணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு ஆளுக்கு வந்து பத்து வயசு வரைக்கும் ஒரு லக்கணம் இருக்கும், அதுக்கப்புறம் இருபது வயசுக்கு அப்புறம் மாறும், அதுக்கப்புறம் முப்பது வயசுக்கு அப்புறம் மாறும் அப்படின்னு சொல்லும்போது இந்த பத்து வயசுக்கு அப்புறம் இருக்கிறவங்க என்ன கேட்பாங்க, என் பிள்ளை எப்படி படிக்கும், நல்லா படிப்பானா, அவனோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், நல்லா விளையாடுறான், விளையாட்டுல நல்லா வருவானா அப்படின்னு கேட்பாங்க. இருபது வயசு வருவோம், இருபத்தி ஒரு வயசு வரும்போது என்ன கேட்பாங்கன்னா, இந்த பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் வரும், கல்யாண நேரம் வந்துருச்சா, வேலை வாய்ப்புலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. முப்பது வயசு ஆனதுக்கப்புறம் நீ வியாபாரம் பண்ணுற, கல்யாணம் ஆயிடுச்சு, தொழில் ரீதியாக வாழ்க்கை எப்படி இருக்கும், வீடு எப்படி கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ ஒவ்வொரு டைம் லக்கணம் மாறும்போது, இப்போ திருமணம் அப்படின்னு வரும்போது திருமணத்தை இப்போ பார்க்கும்போது ஒரு லக்கணம் இருக்கும்.
ஆமா, பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், இந்த லக்கணம் பார்த்து இந்த லக்கணத்துக்கு இந்த லக்கணத்துக்கும் எல்லாம் சரியா இருக்கு, பொருத்தம் நல்லா இருக்கு, திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணுவாங்க.
சூப்பர்.
ஆனா நடுவுல பார்த்தா நிறைய பிரச்சனைகள் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சில பேர் ரொம்ப வருஷம், நீங்க சொன்ன மாதிரி சார், ஐம்பது வயசு அறுபது வயசு வரை வாழ்வாங்க, அப்போ வந்து டைவர்ஸ் வாங்கிப்பாங்க.
ம்
சில பேர் ஒரு வாரம் கூட இருக்க மாட்டாங்க, ஒரு மூணு நாள் இருக்க மாட்டாங்க, ரெண்டு மாதத்துல பிரிந்து போயிருவாங்க. சோ இதுக்கும் அந்த லக்கண மாற்றத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதுதான் நாங்கள் சொல்கிறது. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு வருஷத்தில் ஒரு மாற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு லக்கணம். நாங்கள் அதுதான் லக்கணத்துக்கும் லக்கணம் பொருத்தம், ALP லக்கணத்துக்கும் ALP லக்கணம் பொருத்தம் தான் பார்ப்போம்.
ம். ஓ.
மேஷ லக்கணத்துக்கு Kanni லக்கணம் விருச்சிக லக்கணம் சேர்க்காதீங்க.
ம் ம் ம்
அடுத்து ரிஷப லக்கணத்துக்கு துலா லக்கணத்தையும் சிம்ம Dhanusu லக்கணத்தையும் சேர்க்காதீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம். இந்த இந்த லக்கணத்துக்கு நீங்கள் பத்து பொருத்தம் பார்க்குறதெல்லாம் பார்க்கலாம், அதெல்லாம் ஒரு அது இது நீங்கள் இந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்கல்ல, இந்த பத்து பொருத்தம் பார்க்கும்போது நாங்கள் அப்படி பார்க்கக்கூடாது.
ம் ம்
ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் பொருத்தம் பார்க்குறது அது அது ஒரு வகை. நாங்கள் அப்படி பார்க்க மாட்டோம்.
ஓகே.
இன்றைக்கி என்ன தசை உங்களுக்கு குரு தசை நடக்குதா, ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு புதன் தசை நடக்குதா, ஓகே இந்த தசைக்கு இந்த தசைக்கும் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம்.
ம்
இப்போ குரு தசை பூரட்டாதி நட்சத்திரம், ஒருத்தருக்கு ரேவதி நட்சத்திரம் புதன் தசை நடக்குது, சூப்பராக இவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படின்னு சொல்லிடுவோம். இல்லைங்க இவருக்கு சூரிய தசை நடக்குது, இவருக்கு சனி தசை நடக்குது, இவங்க நட்சத்திரம் ரெண்டுக்கும் சரியாக இல்லை, இவங்களுக்கு ஒன்றும் ஒத்து போகாது.
ம் ம் ம்
ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் பார்க்குறது ஒரு வகை. நாங்கள் என்ன பண்ணுவோம், இன்றைக்கி அச்சய நட்சத்திரத்துக்கும் அச்சய நட்சத்திரம் தான் பொருத்தம் பார்ப்போம்.
சரி. ஸோ அதுதான் சரின்னு சொல்றீங்களா சார்?
அதான் சரி, அதுதான் உண்மை.
ஓகே.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ
அடுத்து ALP லக்கணத்துக்கு ALP லக்கணம், இந்த உடல் பொருத்தம்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, இந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் எப்பயுமே ஒத்து ஒத்து போகும் ஒத்து போகாது அப்படிங்கிறாங்கல்ல, இந்த லக்கணம் ALP லக்கணத்துக்கும் ALP லக்கணம் அச்சய லக்கணத்துக்கும் அச்சய லக்கணம் மட்டும்தான் பொருத்தம் பார்ப்போம்.
ஆமாம்.
நாங்கள் வேறு எதுவுமே பார்க்க மாட்டோம். இது ரெண்டும் பொருந்தி போணுச்சுனாலே ரெண்டும் ஒத்து போகுங்க, இது இல்லைங்க ஒத்து போகாதுங்க, இது எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும்.
சார்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு மேஷ லக்கணம் ஒருத்தர் Kanni லக்கணம் சேர்த்து வச்சுட்டோம். ALP லக்கணம் வளரும் போது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் மாறி போச்சு.
ம்
ரெண்டு வருஷம் சூப்பராக போணுச்சு சார், ரெண்டு வருஷம் கழிச்சு என்னென்ன தெரியல சார், எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிக்காமல் இருக்குது சார் அப்படிம்பாங்க. அது ஏன் பிடிக்காம போச்சுன்னு ரெண்டு பேருக்குமே தெரியாது.
ம் ம்
அதை தான் நாங்கள் நீங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறோம், எல்லா ஜோதிடர்களுமே வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு ஜாதகம் கொடுத்தா ஒரு பார்த்துருவாங்க.
ம்
நாங்கள் அப்படி பார்க்க மாட்டோம்.
ம்
ஏஎல்பியில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கும் இந்த ஜாதகத்துக்கும் பொருத்தம் இருக்கா, ரெண்டு வருஷம் வரைக்கும் இந்த லக்கணம் மாறலை, ரெண்டு வருஷம் கழிச்சு ஒருத்தருக்கு மேஷத்துக்கும் Kanni க்கு மாறி போச்சு, அப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு இவங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை இல்லை, இவங்களுக்கு உடல் சார்ந்த பொருத்தம் இல்லை, இவங்களுக்கு மனம் சார்ந்த பொருத்தம் இல்லை அப்படின்னு நாங்கள் தெளிவாக சொல்லிட முடியுது.
ம்
இந்த லக்கணத்துக்கு லக்கணம் பொருத்தம் பார்த்தாலே திருமண பொருத்தம் இன்றைக்கி அறுபது எழுபது சதவீதம் பொ பொதுவான பொருத்தங்கள் கொண்டாந்துட முடியும்.
ம் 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 ம்
அதுதான் இன்றைக்கி ஆச்சரியமாக இருக்குது. இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கேள்வி வச்சுக்கிட்டு ஆன்சர் எழுதுறாங்க. நான் என்ன பண்ணுறேன், ஆன்சர் இருக்குது, நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீ ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல, அதை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இப்படி நடக்கும்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, முன்னாடியே இந்த விஷயம் இருக்கு, இதை ஆய்வு பண்ணி பார்த்திருக்கோம், இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ இருக்குது, பார்த்தாச்சு, விஷயம் இருக்குது.
ஓகே
நீங்கள் இந்த ரூட்டில் இப்படி தான் போக போகிறீங்க, அடுத்த பத்து வருஷம் இந்த ரூட்டில் நீங்கள் போக போகிறீங்க, இப்படி தான் இன்னொருத்தர் போக போகிறாரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்களா இல்லை பிரிஞ்சு போவாங்களா, இல்லை சரி தாமரை இலையில் தண்ணி எப்படி ஒட்டாமல் போகும் அப்படி போகுமாங்கிறத என்ன பண்ணுறோம், இங்கே ஒரு பத்து வருஷம் பார்க்கணும், இங்கே ஒரு பத்து வருஷம் பார்க்கணும். இதை பொருத்தம் பார்க்குறதுன்னா ஏதோ எடுத்தோடனே இங்கே இது இந்த பொருத்தம் இருக்குது, ராசி அதிபதி பொறுத்து அது பார்க்கலாம்.
சார், இந்த பத்து பொருத்தம் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல சார், அது உண்மைதானா?
நீ தினம் கண்ணு தினம் கணம் யோனி ரச்சு யோனி ரச்சு பொருத்தம் கண்டிப்பாக பார்க்கணும்.
ஆ
அது வந்து நாங்கள் ஏஎல்பிக்கு ஏஆர்பிக்கு ஏஆர்பி தான் பார்ப்போம்.
ம் ம்
நாங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை பார்க்கவே மாட்டோம்.
சரி.
எல்லாருமே ஜென்ம நட்சத்திரத்தை பார்த்துட்டு, ஜென்ம நட்சத்திரம் பிறந்த குழந்தைங்க, நீங்கள் பிறந்த அன்னைக்கு நீங்கள் உங்கள் ஒரு குழந்தைக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குல்ல, அன்னைக்கு தான் நீங்கள் மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க.
ம்.
உங்களுக்கு இன்றைக்கி வந்து இருபத்தி மூணு வயசு உதாரணத்துக்கு, இல்லை இருபத்தி ஏழு வயசு அப்படின்னா உதாரணத்திற்கு என்ன பண்ணுவோம், இன்றைக்கி ரோஹி நட்சத்திரம் ரிஷபராசி, ராசியே மாறிவிடும். நீங்கள் ஜென்ம ராசின்னு ஒன்று இருக்குது, இன்றைக்கி அச்சய ராசின்னு ஒன்று இருக்குது.
ஆமா ஆமா சார், சில பேர் கூட பர்த்டே எல்லாம் கொண்டாடுவாங்க சார். டேட்ல ஒன்று கொண்டாடுவாங்க, நட்சத்திரத்தன்னைக்கு ஒன்று கொண்டாடுவாங்க.
சரி, அப்படி கொண்டாடுவாங்களே, அது சரிதான், அது கொண்டாடலாம்.
அது சரியா? ஆ ஆ ஆ
இப்போ என்னென்னா நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு கொண்டாடுறது சந்தோஷம், ஆனால் இன்றைக்கி உள்ள நட்சத்திரத்தை நீங்கள் கொண்டாடணும், அதுதான் முக்கியம்.
ம் உண்மை. ஓகே,
இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரோஹி சந்திர தசை போனால் ரோஹி நட்சத்திரத்தை கொண்டாடுங்க.
சரி.
இன்றைக்கி ரோஹி நட்சத்திரம் தான் உங்களுக்கு பிறந்த நாள் உங்களுக்கு.
ஸோ என் அந்த டேட்ல என்ன வருதோ அதுதான் அந்த நாள் தான்.
அதுதான் அந்த நாள் தான்.
Okay okay,
இன்றைக்கி தசா எந்த தசா நடக்குதோ அந்த தசாவோட நட்சத்திரம் தான் உங்களுடைய அட்சய நட்சத்திரம்.
super sir. ஒருத்தவங்க பார்த்தா வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. பிறந்து வந்து நிறைய ஆசைகள் இருக்கும், வீடு கட்டணும், நல்ல ட்ரெஸ்ஸு போடணும், நிறைய நகைகள் போடணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க.
ம்
ஆனால் வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்களால முன்னேறவே முடியாது. அதுக்கும் இந்த லக்கண மாற்றத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
எல்லாத்துக்குமே பொருத்தம் இருக்குது. அது அங்கே இருந்தால் தானே இங்கே நடக்க போகுது, அங்கே இல்லைன்னா எப்படி நடக்க போகுது?
ம் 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 ம்
ஏன்னா நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு பாவ புண்ணியம்னு ஒன்று இருக்குது, நல்லது கெட்டதுன்னு ஒன்று இருக்குது, இன்பம் துன்பம்னு இருக்குல்ல.
ம்
இதுமாரி வாழ்க்கையில் இந்த கிரகங்கள் வாய்ப்புகள் கொடுக்கும்.
ம்
நீங்கள் ஒரு நாள் உதாரணமாக அந்த எட்டாவது புத்தகம் அப்படி தான் எழுதியிருக்கேன். ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, ஒருத்தர் வந்து கோயிலுக்கு போகணும்னு ஒருத்தர் அமைப்பு இருக்குது.
சரி சரி.
அவர் அன்றைக்கி மேல் வலிக்குது, எனக்கு ஒரு சோம்பேறித்தனமாக அவர் என்ன பண்ண கோயிலுக்கு போகலை.
ம்.
அவர் கோயிலுக்கு போயிருந்தால் எப்படி இருக்கும், கோயிலுக்கு போகலைன்னா எப்படி இருக்கும்? அங்கே ஒருத்தர் சந்திச்சிருப்பார், அவர் ஒருத்தர் கூப்பிட்டு அவர் ஒரு டிரைவர் வேலை கொடுத்துருப்பார்.
ஓ. ஆ.
அந்த டிரைவர் வேலையால் அவருடைய அடுத்தடுத்த ப்ரொமோஷன் ஆகி அந்த கம்பெனிக்கே மேனேஜர் ஆகிடுவார், கம்பெனிக்கே சிஓ மாதிரி அளவுக்கு வந்துடுவார்.
ஓ.
அது அந்த கோயிலுக்கு போகலை, அவர் சந்திக்கலை, அவரோட வாழ்க்கை கஷ்டப்பட்டுக்கிட்டே போகுது. கடவுள் நிறைய வாய்ப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
ஆனால் நமக்கு என்ன தெரியும், நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் இல்லைங்க, நம்ம வந்து எனக்கு மட்டும் இப்படி கடவுள் வந்து இப்படி கஷ்டத்தை கொடுக்குறாரு, கிரகம் இப்படி கஷ்டத்தை கொடுக்குது, நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கோம், நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
அந்த முடிவுகளை வந்து நீ தான் எடுக்கணும்னு சொல்லி கடவுளும் நட்சத்திரம் கிரகம் தசாபுத்தி எல்லாம் நம்மகிட்டே கொடுத்துருக்கோம்.
ம் ம்
நீங்கள் மட்டுமே இல்லை, நான் மட்டுமே இல்லை, நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவு தான் நான் அப்படிங்கிறதான் இந்த ஜோத ஜோதிடம், இந்த ஜாதகமும்
அதான் ஒரு விஷயம் பண்ணுனா எப்படி இருக்கும், பண்ணலைன்னா எப்படி இருக்கும்.
எப்படி இருக்கும்.
ஸோ பண்ணுறதுனால நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறீங்க.
ம் கெட்டது இருக்கும் மேடம், கெட்டது கண்டிப்பாக இருக்கும், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ அதுக்கு லக்கணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து கோவிலுக்கே போனால் என்ன சொல்லுவோம் சார், கோயிலுக்கு போவோம், ஐயர் வந்துட்டு என்ன கேட்பாருன்னா என்ன நட்சத்திரம், என்ன குலம், என்ன கோத்திரம், என்ன ராசி, அதை மட்டும் தான் கேட்பாங்க.
ம்
அந்த லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்க மாட்டாங்க. அதுக்கும் இதுக்குமே சம்பந்தம் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது.
ஓகே.
நம்ம அந்த லக்கணம் தான் நம்ம அங்கே போக வச்சது.
ம் ம்
உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து மிதுன லக்கணம் ALP லக்கணமாக போணுச்சுன்னா நீங்கள் பெருமாள் கோயிலே சம்மந்தப்பட்டு பெருமாள் கோயிலே தொடர்பு வரும்.
சரி சரி.
அதே கடக லக்கணம் போணுச்சுன்னா வெறும் அம்மன் கோயிலே சம்மந்தப்படும்.
ம்.
அதே சிம்ம லக்கணம் போணுச்சுன்னா சிவன் கோயிலாகவே சம்மந்தப்படும். அடுத்தது Kanni லக்கணம் போணுச்சுன்னா இருக்கிற பெருமாள் கோயிலில் அது பிரசன்ன பெருமாள் கோயிலாக பார்ப்பீங்க. லக்கணம் வந்து துலா லக்கணம் போணுச்சுன்னா நரசிம்மர் கோயிலாக போவீங்க. எந்த உருவம், அதாவது தலை ஒரு உருவமாக உடம்பு ஒரு உருவமாக இருக்கும்ல சாமி, யோக நரசிம்மர், பிரத்யங்கரா இந்த மாதிரி சாமியை கும்பிடுவாங்க.
ஆமாம் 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 ஆ.
அது Vrichigam லக்கணத்தை பார்த்தீங்கன்னா வெறும் காவல் தெய்வங்களாகவே கும்பிடுவாங்க. முருகன் முருகன் முருகனாக பார்த்துக்கிட்டு கிடப்பாங்க. அந்த மேஷமும் விருச்சகமும் ஏஎல்பியை போணுச்சுன்னா, அதே Dhanusu ஆ போணுச்சுன்னா எல்லா சாமியும் கும்பிடுவாங்க, குரு தட்சிணாமூர்த்தி கும்பிடுவாங்க.
சரி சரி
இப்படி எடுத்துக்கணும்.
சரி.
அந்த மாதிரி சாமி தான் நமக்கு தொடர்பு இருக்கும். இல்லைன்னா இவங்க என்ன பண்ணால் சித்தர் கோயிலாக போவாங்க. இந்த Dhanusu ராசி Dhanusu லக்கணம் இப்போ போணுச்சு, இல்லை கே தசை போணுச்சு, சுக்கிர தசை போகிறவங்க பார்த்தீங்கன்னா சித்தர் கோயில் போயிட்டு இருக்கும்.
ம்
பட்டையை போட்டுக்கிட்டு நம்ம வந்து வெறும் கோவில் கோவிலாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அதே மகர லக்கணம் போணுச்சுன்னா எனக்கு எல்லாமே கடவுள் வந்து நான் உட்காந்துருக்கிறதுல கொடுக்கும் அப்படிங்கும். சி கும்ப லக்கணம் போணுச்சுன்னா எனக்கு வந்து எனக்கு எதுவுமே செய்யாது, சாமியே செய்யாது, அது வந்து மாற்றி முடிவுகளை மாற்றி மாற்றி இருக்கும். மீன லக்கணம் போணுச்சுன்னா வெறும் அம்மன் கோயிலாக சம்மந்தப்படுவாங்க, சிவன் கோயிலாக சம்மந்தப்படுவாங்க, குரு கோயிலாக சம்மந்தப்படுவாங்க. அதுமாரி ஒவ்வொரு லக்கணத்திற்கும் எனக்கு எந்த லக்கணம் போதோ அந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிரக அமைப்புக்கு தகுந்த மாதிரி எனக்கு அந்த கிரகங்களும் சாமிகளும் கடவுளும் அமையும்.
சிறப்பு சார். இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த ராசியிலேருந்து குரு அங்கே போயிட்டாரு, சுக்கிரன் இங்கேருந்து அங்கே போயிட்டாரு, இப்படிங்கிற பேச்சு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த நேரத்துலையும் லக்கணங்கள்லாம் மாறுமா சார்?
கண்டிப்பாக அது லக்கணங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் இங்கே லக்கணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. உங்கள் லக்கணங்கிறது உங்கள் தனிப்பட்ட உங்கள் வாழ்க்கை முறையை ஒத்து அமையக்கூடியது.
ம் ம்
கிரகங்கள்ங்கிறது வான்வெளியில் ஒன்று அன்றாட நிகழ்வுகளில் வந்து சூரியன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதம் ஆடி மாதம்னா ஆடி மாதத்தில் அவர் பெயர்ச்சியை ஆடி மாதம் வந்தோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு மாதிரி அது ஒரு கிரக ஒரு சுழற்சி தான் அது நடக்குமே.
சரி,
மனிதனுடைய சுழற்சிங்கிறது இந்த லக்கணத்தை வச்சு நடக்கிறது.
ஓகே. அப்போ ஒரு மனிதனுக்கு ராசி நட்சத்திரம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் லக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது.
ம் லக்கணங்கிறது முக்கியம். அந்த லக்கணத்திலே இன்றைய வயதுக்கேற்ப லக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுதான் அதுதான் நிறைய பேருக்கு தெரியாதுல்ல சார்.
தெரியும்.
என்னன்னா வந்துட்டு போய் அந்த ஜாதக நோட்டில் என்ன எழுதியிருக்காங்களோ, ஜோதிடர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுட்டு ஓகே அவர் அப்படி சொல்லிட்டார் அப்படின்னு வந்துருவாங்க.
ம்
அதுல முக்கியமா அக்ஷய லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப தெளிவா அந்த லக்கணம் தான் நம்மளை நகர்த்திட்டு போகுது. அந்த லக்கணம் தான் நீ கோயிலுக்கு போகணுமா, வேலைக்கு போகணுமா, ஒரு விஷயம் பண்ண போறியா, அது எல்லாத்துக்குமே காரணம் லக்கணம் தான். அதுவும் ALP லக்கணம் தான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
Siddhar Boomi.